ஒரு நேரத்துல அலுமினியம் தான் தங்கம் வைரத்தை விட விலை கூடின மெட்டீரியலா இருந்ததுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? கேண்டி கிரஷ் அண்ட் சூப்பர் மேரியோ மாதிரியான இந்த கேம்ஸோட முடிவு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல இந்த இடத்துல மட்டும்தான் எல்லாத்த விட அதிகமான அளவுக்கு வெயில் விழுமா? கிம் ஜாங் உன் இப்ப நார்த் கொரியால புதுசா கொண்டு வந்திருக்கிற ஒரு ரூலை கேட்டீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாகிருவீங்க. இது போலவே இன்ட்ரெஸ்டிங் அண்ட் அமேசிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ லைக் பண்ணி ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் 1, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல தங்கம் வைரம் பிளாட்டினம் எல்லாமே ரொம்ப விலையுயர்ந்த பொருட்களா இருக்குது. ஆனா ஒரு நேரத்துல இந்த உலகத்துல அலுமினியம் தான் எல்லாத்தோட விலை கூடின பொருளா இருந்ததுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆக்சுவலா 1824 ஹான்ஸ் கிறிஸ்டியன்ங்கிற ஒருத்தர் தான் அலுமினியம் கண்டுபிடிச்சாரு. அண்ட் அந்த டைம்ல உள்ள மக்கள் எல்லாரும் அதை தங்கம் வைரம் பிளாட்டினத்தை விடவும் அது விலை கூடின ஒரு பொருள்னு நினைச்சிருக்காங்க. ஆனா 1870ல சயின்டிஸ்ட் பெரிய அளவுல அலுமினியத்தை பிரிச்சு எடுக்கிறதுக்கான முறையை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால வானத்துல இருந்த அலுமினியத்தோட பிரைஸ் அப்படியே தரைக்கு வந்து விழுந்துட்டு, ஒருவேளை இனி ஃபியூச்சர்ல தங்கத்தையும் அதிகமான குவான்டிட்டியில பிரிச்சு எடுக்கிற முறை ஏதாவது கண்டுபிடிச்சாங்கன்னா தங்கத்தோட நிலைமை இதே போல ஆகுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா இப்ப நம்ம அலுமினியமால உருவாக்கப்பட்ட பிளைட்ல பறக்கிற மாதிரி தங்கத்தால உருவாக்கப்பட்ட பிளைட்ல பறப்போம். நம்பர் 2, அமேசான்ல நம்ம எல்லாருமே கண்டிப்பா ஒரு முறையாவது ஷாப்பிங் பண்ணிருப்போம். ஆனா சில சமயம் நம்ம ஆர்டர் பண்ற பொருட்களை அமேசானே கேன்சலும் பண்ணி விட்டுரும். இது மாதிரியான விஷயம் உங்களோட எப்போது நடந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனா அமேசானோட இந்த தவறு மூலமா ஒரு முறை அவங்களே ஆயிரக்கணக்கான ரூபாக்களை கொடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்குது. ஆக்சுவலா 2014 தமிழ்நாடை சேர்ந்த சுப்ரியோ ரஞ்சன் ஒருத்தர் அமேசான்ல இருந்து ஒரு லேப்டாப் ஆர்டர் பண்ணிருக்கிறாரு. அண்ட் அதோட விலை ஒரு 190 ரூபா தான் போட்டிருந்தது. அதனால அமேசான் அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணி பிரைஸ் தப்பா போட்டிருந்ததுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆர்டர் கேன்சல் ஆனதும் 25,000 ரூபாய்க்கு ரஞ்சன் ஒரு லேப்டாப் வாங்கிட்டாரு. ஆனாலும் அமேசானுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக கன்சியூமர் டிஸ்ட்ரிக்ட்ல கேஸ் கொடுத்துட்டாராம். அண்ட் அதுக்கு நஷ்ட ஈடா அமேசான் இருந்து 60,000 ரூபாய் கேட்டிருக்கிறாரு. எல்லா ஆதாரமும் ரஞ்சனுக்கு சாதகமா இருந்தனால நஷ்ட ஈட கொஞ்சம் குறைச்சி 12,000 ரூபாய் நஷ்ட ஈடு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரஞ்சன் அதை விடல ஸ்டேட் கன்சியூமர் கமிஷன்லயும் கேஸ் கொடுத்துட்டாராம். அங்க இருந்து அவரோட நஷ்ட ஈடு பணத்தை 12,000ல இருந்து 45,000 ரூபாயா கூட்டிட்டாங்க. அண்ட் அந்த பணத்தை அமேசான் அவங்களோட கையில இருந்து கொடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்குது. நம்பர் 3, ஸ்டார்பக்ஸ்ல ரெண்டு காஃபியை 3.6 லேக்ஸ்க்கு வித்திருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆக்சுவலா இந்த கப்பல் ஸ்டார்பக்ஸ்ல காஃபி குடிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அண்ட் அவங்க காஃபி குடிச்சு முடிச்சது அவங்களுக்கு வந்த பில் அவங்களுக்கு ஒரு நிமிஷம் ஹார்ட் அட்டாக் கொண்டு வந்திருக்கும்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்களோட பில்ல ரெண்டு காஃபியோட விலையை $4,456 போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம நாட்டு கணக்குப்படி பார்த்தோம்னா 3.6 லேக்ஸ் ருபீஸ் வந்துரும். அதுக்கப்புறம் அவங்க இந்த விஷயத்தை ஸ்டார்பக்ஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அது ஹியூமன் எரரால வந்துட்டுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு இருந்தாங்களாம். அண்ட் அதுக்கப்புறமா அவங்களோட நார்மல் காஃபிக்கான பில்ல கொடுத்திருக்காங்க. நம்பர் 4, இந்தியன் ரைனோஸ ரொம்பவே பாதுகாப்பா ஹை செக்யூரிட்டியோட வச்சிருப்பாங்க. ஏன்னா கடந்த பல வருஷங்களா வேட்டையாடுறவங்க இல்லீகலா இந்த ரைனோஸ வேட்டையாடிட்டு வர்றாங்களாம். ஆனா கடந்த ஒரு வருஷத்துல யாருமே ஒரு இந்தியன் ரைனோவை கூட தாக்கவே இல்ல. அண்ட் இந்த மாதிரியான ஒரு விஷயம் கடந்த 45 வருஷத்துல இப்ப தான் முதல் முறையா நடந்திருக்குது. அப்போ அதை இப்போ எந்த அளவுக்கு பாதுகாப்பா வச்சிருப்பாங்கிறதை யோசிச்சு பாருங்க. நம்பர் 5, ஆக்டர் ஜாக்கி சான் தெரியாதவங்க கண்டிப்பா யாருமே இருக்க மாட்டீங்க. அவரை பத்தினா ஃபன்னான ஒரு விஷயம்னா அவர் மேல இன்சூரன்ஸ் போடுறதுக்காக எந்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட போனாலும் எங்களால உங்க இன்சூரன்ஸை பொறுப்பெடுக்க முடியாதுன்னு சொல்லி அவரோட இன்சூரன்ஸை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களாம். அதுக்கான காரணம் ஜாக்கி சான் நடிக்கிற மேக்சிமமான படங்கள்ல எந்த ஒரு ஸ்டண்டையுமே சேஃப்டி இல்லாம தான் பண்ணுவாரு. அதனால அவர் இன்ஜர் ஆகுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே ஹையா இருக்கிறதுனால எந்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிகளும் அவரோட இன்சூரன்ஸ்க்கு பொறுப்பெடுக்க மாட்டாங்க. 6, அமேசானோட அலெக்சா பத்தி கண்டிப்பா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் அதை யூஸும் பண்ணிருப்பீங்க.
ஆனா அதோட பேர் அலெக்சான்னு சொல்லி எதுக்காக வச்சாங்கிறதுக்கு பின்னாடியும் ஒரு ரீசன் இருக்குது. ஆக்சுவலா எஜிப்ட்ல ஒரு லைப்ரரி இருந்தது. அந்த லைப்ரரியோட பேர் லைப்ரரி ஆஃப் அலெக்சாண்ட்ரியா. அண்ட் அந்த லைப்ரரியை தான் இந்த உலகத்துல எல்லாத்தோட நாலேஜபிளான ஒரு லைப்ரரின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த லைப்ரரியை சதி பண்ணி எரிச்சிட்டாங்க. பட் அந்த நாலேஜபிளான லைப்ரரியோட பெயரை உயிரோட வைக்கிறதுக்காக அமேசான் அந்த ப்ராடக்டோட பேரை அலெக்சான்னு வச்சிருக்காங்களாம். ஏன்னா அலெக்சாட்டே நம்ம எந்த ஒரு கேள்வியை கேட்டாலும் அதுக்கான பதில் அது சொல்லிரும். சோ அலெக்சாவும் கிட்டத்தட்ட எல்லா நாலேஜும் அடங்கின ஒரு லைப்ரரி தான். நம்பர் 7, ரீசெண்டா சோஷியல் மீடியாக்கள் இந்த டீச்சரோட பாடம் எடுக்கிற வீடியோ ரொம்ப வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருந்தது. ஏன்னா இந்த டீச்சர் பிளாக் போர்ட்ல MS word software சொல்லி கொடுக்கறத பார்க்க முடியும். அதை சோஷியல் மீடியால பார்த்த ஒரு பெரிய கம்பெனிக்காரங்களே அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த ஸ்கூலுக்கு தேவையான கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்களாம். அதனால இப்ப அந்த ஸ்கூல்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸும் இப்ப கம்ப்யூட்டர் கிளாஸ் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கம்ப்யூட்டர்லயே கத்துக்கிட்டு இருக்காங்க. நம்பர் 8, 1951 நியூ ஜெர்சில மோஸ்ட் பியூட்டிஃபுல் லெக்ங்கிற ஒரு காம்படிஷன் நடந்திருக்குது. ஆக்சுவலா அந்த காம்படிஷன்ல யாரோட கால் ரொம்ப அழகா இருக்குதுன்னு சொல்லி பாப்பாங்களாம். ஆனா அந்த காம்படிஷன் நடக்கும்போது அந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா பொண்ணுங்களையுமே அவங்களோட முகத்தை இந்த மாதிரி மூட சொல்லிட்டாங்களாம். ஏன்னா ஜட்ஜஸ் அந்த பொண்ணுங்களோட அழகை பார்த்து மார்க் போட்டுற கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால அந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ற எல்லா பொண்ணுங்களும் இந்த மாதிரி முகத்தை மூடி இருக்கணும். நம்பர் 9, நீங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கிற இந்த பையன் ஒரே நேரத்துல 3 பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி இருக்கிறான். இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்னா இந்த பையன் அவனோட இந்த 3 ஒய்ஃபுக்கும் ஒரு ப்ராப்பரான டைம் டேபிளே செஞ்சு வச்சிருக்கிறான். அண்ட் 3 ஒய்ஃப்க்கும் சரியான அளவுக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுத்து சந்தோஷமா இருக்கிறாங்க. அதனால 3 கல்யாணம் பண்ணி இவ்வளவு ஹாப்பி கப்பல்ஸா இருக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல இருந்து இவரை இன்டர்வியூக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. அண்ட் இந்த பையன் கல்யாணம் பண்ணி இருக்கிற இந்த 3 பொண்ணுங்களுமே ஆக்சுவலா அக்கா தங்கச்சிகள். ஒரு வீட்டுல ஒரு பொண்ணை பார்க்க போய் 3 பொண்ணுக்கும் ஓகே சொல்லிட்டு வந்துட்டாரு போல. நம்பர் 10, இன்னைக்கு இந்தியன்ஸ் தான் உலகம் முழுவதும் நிறைய நாடுகள்ல மாஸ்க் காட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஆகணும். இந்த மாதிரி ஏன் சொல்றேன்னா வெறும் 2022 மட்டுமே துபாயில 35,000 கோடி அளவுக்கு இந்தியன்ஸ் வீடு வாங்கியிருக்காங்களாம். அதாவது இந்தியன்ஸ் துபாய்க்கு போய் 35,000 கோடி ரூபாய் செலவு பண்ணி வீடுகளை வாங்கியிருக்காங்க. உண்மையாவே வேற லெவல் தான் சொல்லி ஆகணும். நம்பர் 11, நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த இடத்துல தான் இந்த உலகத்துல எல்லாத்த விட அதிகமான நேரம் வெயில் விழும். அதாவது அரிசோனால இருக்கிற யூமாங்கிற இந்த இடத்துல ஒவ்வொரு வருஷமும் 4015 மணி நேரம் வெயில் விழுமாம். இதே அங்க அப்படியே ஒரு நாளையில கணக்கு பண்ணி பார்த்தோம்னா குளிர்காலத்துல ஒரு நாளையில 11 மணி நேரம் வெயிலும், வெயில் காலத்துல 13 மணி நேரம் வெயிலும் அடிக்கும். அதனால இந்த இடம் தான் இந்த உலகத்துல எல்லாத்த விட அதிகமான வெயில் விழுற ஒரு இடமா இருக்குது. நம்பர் 12, ஃபார்ப்ஸ் ரிப்போர்ட்டோட அடிப்படையில எலான் மஸ்க் தான் இன்னைக்கு எல்லாத்த விடவும் பணக்காரரா இருக்கிறாரு. அண்ட் அவரோட நெட்வொர்த் இன்னைக்கு 200 பில்லியனுக்கும் அதிகமாவே இருக்குது. ஆனால் அவரோட நெட்வொர்த்தோட ஆவரேஜ் 200 பில்லியன் டாலர்ஸ் எடுத்து அதுல இருந்து அவரோட 99.9% பணம் அவருக்கு லாஸ் ஆனாலும் அவர்கிட்ட மிச்சமா 140 மில்லியன் டாலர்ஸ் இருக்கதான் செய்யும். அதாவது அவர்கிட்ட இருக்கிற 0.1% பணம் அவர்கிட்ட இருந்தாலும் ஒரு பணக்காரர் தான். நம்பர் 13, கிம் ஜாங் உன்ன போல ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அண்ட் அந்த விஷயத்தை அப்பப்போ கிம் ஜாங் உன்னும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. அதே போல தான் கிம் ஜாங் உன் வினோதமான ஒரு புது ரூலை இப்ப அங்க கொண்டு வந்திருக்கிறாராம். அந்த ரூல் படி நார்த் கொரியால இருக்கிற எந்த ஒரு பெண்களா இருந்தாலும் சரி கிம் ஜாங் உன்னோட மகளை போலவே சேமான பெயரை வச்சிருக்கவே கூடாதாம். அண்ட் ஒருவேளையில யாருடையாவது நேம் கிம் ஜாங் உன்னோட பொண்ணோட நேமோட மேட்ச் ஆகிச்சுன்னா அவங்க இமீடியட்டா அவங்களோட நேம் சேஞ்ச் பண்ணி ஆகணுமா, இல்லைன்னா பெரிய பின்விளைவை சந்திக்க வேண்டியது இருக்கும். நம்பர் 14, கண்டிப்பா கேண்டி கிரஷ் கேம் பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க.
ஏன்னா மொபைல் யூஸ் பண்ற மேக்ஸிமமான மக்கள் எல்லாருமே கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த கேண்டி கிரஷ் கேமை விளையாண்டு பார்த்திருப்பாங்க. ஆனா எப்போது இந்த கேண்டி கிரஷ் கேமோட முடிவு எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஆக்சுவலா 2022 மே 5 வரைக்கும் டோட்டலா 11,690 லெவல்கள் இதுல லான்ச் ஆகியிருக்குது. ஆனா இதோட முடிவு எப்போ வரும்ங்கிறதை இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா இந்த கேம்ல ஒவ்வொரு வாரமும் 30க்கு மேல புது புது லெவல்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது காரணமா இந்த கேமை யாராலையும் முடிக்கவும் முடியாது. அண்ட் அதோட கடைசி லெவல் எப்படி இருக்குங்கிறதையும் யாருக்கும் தெரியவே தெரியாது. அதுக்கப்புறமா சின்ன வயசுல எல்லாருமே கண்டிப்பா கேசட் மாட்டி இந்த மாதிரியான சூப்பர் மேரியோ கேமை விளையாண்டுருப்பீங்க. அண்ட் மேக்ஸிமம் நிறைய ஒரு சூப்பர் மேரியோட கடைசி லெவல் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. சோ இந்த கேமோட முடிவு எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு முறையாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஆக்சுவலா இந்த சூப்பர் மேரியோட எண்டிங்ல என்ன நடக்கும்னா, மேரியோ எல்லா லெவல்ஸையும் கஷ்டப்பட்டு தாண்டி வந்ததுக்கு அப்புறம் ஃபைனலா கேம்ல இந்த மாதிரியான ஒரு ஃபைனல் பாஸ் வரும். அந்த பாஸை நம்ம கரெக்டா பிளான் பண்ணி தீ குழம்புக்குள்ள தள்ளி விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் முன்ன தள்ளி போனாலே நம்ம பிரின்சஸை காப்பாத்திடுவோம். அண்ட் இந்த இடத்துல சூப்பர் மேரியோ கேமோட எண்டிங்கும் ஆகிரும். நீங்க இந்த சூப்பர் மேரியோ இல்ல கேண்டி கிரஷ் கேம் விளையாண்டுருக்கீங்களாங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த ரெண்டு கேம்ல நீங்க மேக்ஸிமம் எந்த லெவல் வரைக்கும் போயிருக்கீங்கிறதையும் சொல்ல மறந்துடாதீங்க. சோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அவ்வளவுதான். வீடியோ பிடிச்சி இந்த வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. அதே போலவே என்ன இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்குது, அதையும் பார்க்க மறந்துடாதீங்க. நானும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டட்டா, பை பாய்.